ஒரு பதினாறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அந்த இடத்த வாடகை எடுத்து. அதுதான் ஃபர்ஸ்ட்ல இருந்த சர்ச்சு. அங்கே பலிபீடம் இருந்துச்சு, அப்படியே ஜனங்களெல்லாம் உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த இடத்தினுடைய ஓனர் தான் கவுண்டரையா இருந்தார். கிட்டத்தட்ட இதில் பின்னாடியும் அவருக்கு இடம் இருக்குது, ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சென்ட் அவருக்கு இடம் இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு வக்கீல்கிட்ட கேட்டு கொடுக்கலான்னு சொல்லி சர்ச்சுக்காக வாடகைக்காக அவர் தந்தார். தந்ததற்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம கரெக்டாக வாடகை கொடுத்துருந்தோம், சர்ச்சு நடத்திட்டு இருந்தோம். ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எப்போ கவுண்டரையா வந்தாலும் ஒரு ரெண்டு மூணு பேர் அவர்கிட்ட போய் என்ன பேசுவாங்க அப்படின்னா, இந்த சர்ச்சை இங்கே வச்சிருக்காதீங்க, சர்ச்சை இங்கே துரத்தி விடுங்க, அது வேண்டாம் அப்படின்னு. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்தார் அப்படின்னா அரை மணி நேரம் அங்கே எங்கேயும் போயிட்டு வந்தாருன்னா ஸ்ட்ரெயிட்டாக எங்கிட்ட வருவார். எங்கிட்ட வந்து என்ன பண்ணுவார்னா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிடுவார். அவர் தெரிஞ்சு பண்றாரோ தெரியாம பண்றாரோ ஏதோ ஒன்று சொல்லுவாரு. ஒன்று வந்த உடனே கேட்பாரு, அது ஏன் அங்கே இருக்கு அப்படின்னு கேட்பாரு, இது ஏன் இங்கே இருக்குன்னு கேட்பாரு, இது எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பாரு. ஏதாவது ஒன்று. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சர்ச்சை முழுக்க பிரிக்க சொல்லிட்டாரு. என்ன ஏன் பிரிக்கணும் அப்படின்னு கேட்டானா, இல்லை உள்ளுக்குள்ள நீங்க கொடுத்துருக்கிற இரும்பெல்லாம் அது சரியா கொடுத்துருக்கிறீங்க இல்லையான்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது. பிரிக்க பிரிக்க சொல்லி உள்ள இருக்கிற இரும்புல எனக்கு வந்து சந்தேகமா இருக்கு, அது விழுந்தா நான் என்ன பண்றது, நீங்க மாத்தி பண்ணுங்க, ஒரு இன்ஜினியரை கூட்டிட்டு வாங்க, அவர் எனக்கு லெட்டர் கொடுக்கணும், என்னென்னமோ பிரச்சனை பண்ணிட்டாரு. ஒவ்வொரு மாசமும் நம்ம ஏன்டா இந்த இடத்துல இருக்கிறோம், எதுக்குடா இந்த இடத்துல இருக்கிறோம். இது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது மட்டும் இல்லை, அந்த பின்னாடி டிச்சில் பார்த்தீங்கன்னா தண்ணி போகல, அடைச்சிக்கிச்சு. நான் தான் இந்த இடத்துல ஜோம் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வந்தார், வந்துட்டு பாஸ்டர் கொஞ்சம் மண்வெட்டி எடுத்துட்டு வாங்கன்னாரு. மண்வெட்டி எடுத்துட்டு, நமக்கு இத்தனை பசங்க இருக்கிறாங்க, இத்தனை வாலிப தம்பிங்க இங்க வேலை செய்யறாங்க, மண்வெட்டி எடுத்துட்டு வாங்கன்னாரு. நான் ஒண்ணுமே சொல்லல, மண்வெட்டி எடுத்துட்டு போனேன். மண்வெட்டி எடுத்துட்டு போனா இந்த டிச்சை அடைச்சு கிடக்குது பாருங்களேன், கொஞ்சம் இந்த அழுக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடுங்க, எடுத்து விட்டீங்கன்னா தான் போகும். நான் வேற வழியே இல்லை, நான் எடுத்து விடுறேன். எடுத்து விட்டுட்டு இருக்க விட்டுருக்க சர்ச்சில் ஒரு ரெண்டு வாலிப தம்பி வந்தாங்க. பாஸ்டர் என்ன நீங்க இங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இங்க கொடுங்க அப்படின்னாங்க. அவங்கள பார்த்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க போங்கப்பா, ஃபாதருக்கு தெரியாதா, அவர் பண்ண மாட்டாரா? எப்படி இருக்கும் பாருங்களேன். உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளை கொடைச்சலுன்னா கொடைச்சல். அவர் வந்து அங்க வண்டியை நிப்பாட்டினாருன்னா பசங்க பார்த்து ஓனர் வந்துட்டாரு பாஸ்டர் அப்படின்னா, நான் இந்த வழியா ஓடி எங்கேயாவது ஒரு டீ கடையில போய் உட்காந்துருவேன். என்ன சொல் சொல் வேற வழியே இல்லை. டேய் அவர் போனதுக்கு அப்புறம் கூப்பிடுங்கப்பா, ஏன்னா நம்ம இருந்துட்டோம்னா இல்லைன்னா கூட கேட்டுட்டு அமைதியா போயிடுவாரு. அதனால பல நாட்கள் அவருக்கு ஒளிச்சே வாழ்ந்திருக்கிறேன். இப்ப இறந்துட்டாங்க, அவர் இல்லை. ஆனா உண்மையிலே நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்தை விட்டு மனசுக்குள்ள அவ்வளோ எழும்பும், சரி போயிடணும், வேற எங்கேயாவது இடம் பார்த்துடலாம், வேற எங்கேயாவது வாடகைக்காக போயிருக்கலாம், இவரோட இவ்வளவு சித்திரவதையா இருக்குது, இவ்வளவு பிரச்சனையா இருக்குது, நேருக்கு நேர் டார்ச்சர். சொன்ன சொல்லுவார்னா, நீங்க முடியாதுன்னா கிளம்பி போயிட்டே இருங்க பாஸ்டர், ஒன்றும் இல்லை, உங்க வாடகையை வச்செல்லாம் ஒன்றும் நான் வாழல, அதை வச்செல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ முடியலையா நீங்க காலி பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். காலி பண்ணிடலாமான்ற ரோசம் எல்லாம் வந்துடும். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நீ உன்னை உயர்த்தாதபடிக்கு, நீ உன்னை உயர்த்தாதபடிக்கு அப்படியே அந்த இடத்துல எல்லா கோபத்தையும் அடக்கி எல்லாத்தையும் சரி ஓகே, அவர் பெரியவங்க தானே சொல்றாங்க, எங்க அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரே வயசு தான், அப்பா சொன்னா கூட அப்படி தானே இருக்கும், சரி வயசு பரவாயில்ல, அவர் என்ன சொல்றாரு, ஒன்றும் சொல்லலையே, பாவம் செய்ய சொல்லலையே, வேலை தானே செய்ய சொல்றாரு. இப்படியே என் மனசை தேற்றி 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 கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பக்கத்துல ஓட்டணும். ஆனா இன்னைக்கு தான் இப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த முள்ளு தான் இந்த இத்தனை இடத்திற்கும் காரணமா அமைஞ்சிருச்சு. ஆனா இன்னைக்கு அந்த நெரிஞ்சல் இல்ல, குத்துற முள் இல்ல. இன்னைக்கு தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னா கூட நம்ம இந்த இடத்த வச்சு இந்த இடத்துல நம்ம பிளான் பண்ணிடுவோம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளை இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் சொல்லலாம், ஆண்டவரே இந்த காரியத்தை மட்டும் எனக்கு மாற்றக்கூடாதா, இவனை தூக்காம நான் என்னமோ நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருக்கலாம், ஜெபம் பண்ணிட்டே இருக்கலாம். அது கணவனா இருக்கலாம், மனைவியா கூட இருக்கலாம், அப்படியே நீங்க நினைச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் தாழ்ந்து போவதற்கு என்று ஆண்டவர் எனக்கு ஒரு இடத்தை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த இடத்தை நான் சரியா கையாளலைன்னா நான் ஊழியத்துல நிற்க முடியாது, நான் வேலையில நிற்க முடியாது, ஆண்டவர் என்னை உருவாக்க முடியாது, ஆண்டவர் என்னை பயன்படுத்த முடியாது. பாருங்க, சில ஸ்கூல் படிக்கிற